வாக்கு கொடுத்துட்டால் அதில் உண்மை உள்ளவராக இருப்பார் அவர் வாக்கு மாற மாட்டார் சொல் தவறமாட்டார் மனம் மாற மாட்டார் வாக்கு தத்துவத்தை அப்படியே நிறைவேற்றி தருவார் எனக்கு அஞ்சு பைசா வேண்டாம் கூட உங்களே தான் கேட்பேன் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொன்னேன் அன்பு சொன்னார் நான் தான் உனக்கு பொறுப்பு என்னை நம்பி வான்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அவர் என்னை கைவிட்டதும் இல்லை வெட்கப்பட விட்டதும் இல்லை அவர் வந்து வாக்கு தத்துவத்தை மறந்து போனதும் இல்லை கொடுத்தபடியே என்ன நடத்துகிறார் பிரியமானவர்களே அருமை அருமரசகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அற்புதத்தின் நேரம் என்று இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம் நாம் வாழும் இந்த உலகில் மனிதர்கள் அநேகர் நமக்கு வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பதில்லை ஆனால் நம் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல அவர் தேவன் அவர் உங்களுக்கு எந்த வாக்குத்தம் கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருக்கிறார் அவர் இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த வாக்குத்தம் கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவார் உங்களை ஆசிர்வதிப்பார் இப்பொழுதும் நாம் ஒரு சிறப்பு பாடலை பார்க்க போகிறோம் அதனைத் தொடர்ந்து சகோதர மோகன்சில்லாசிரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த அற்புதத்தை நேர நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பது எனக்கு அதிக சந்தோஷம் உங்கள் அற்புதத்துக்காக இன்றைக்கு நான் ஜெபிக்கப் போகிறேன் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார் ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவையாக இருக்கிறது இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தின் நாள் என்ன காரியம் உங்களுக்கு எதுக்காக ஜெபிக்கணும் சுகத்துக்காகவா விடுதலைக்காகவா ஆசீர்வாதத்திற்காகவா என்ன காரியம் எதுக்கு ஜெபிக்கணும் எதில் அற்புதம் தேவை என்பதை முதல்ல இருதயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அதை தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள் ஏன்னு சொன்னால் சிலர் வந்து பண்ணுங்க அப்படிம்பாங்க எதுக்காக ஜெபிக்கணும் கேட்டால் அப்படி யோசிப்பாங்க எதுக்கு ஜெபிக்கணும் அவங்க ஜெபிக்கணும்னு சொல்கிறாங்க எதுக்காக ஜெபிக்கணும்னா யோசிப்பாங்க அப்போ என்ன ஜெபிக்கணும்னு தீர்மானமே இல்லை இதனால் தான் நிறைய பேர் நம்ம பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் நான் செய்தி சொல்கிறதுக்கு முன்னால் முதல்ல யோசித்து வைத்துக்கொள்ளுங்கள் என்ன உங்களுக்கு அற்புதம் தேவை சுகம் வேணும்னா எதில் சுகம் வேணும் அதை தீர்மானிக்கணும் கண்ணில் பிரச்சனை கண்ணில் சுகம் வேணும் இருதயத்தில் பிரச்சனை இரு அப்படி ஒரு தெளிவாக இருக்கணும் அதை மாதிரி விடுதலை வேணும்னா இதில் விடுதலை வேணும் பயத்தில் இருந்தால் அல்லது உங்களுடைய பலவீனத்தில் இருந்தால் கடன் பிரச்சனையில் இருந்தால் உங்களுக்கு எதுலேருந்து விடுதலை வேணும் அதை தீர்மானிக்கணும் ஆசீர்வாதம் வேணும்னா என்ன ஆசீர்வாதம் வேணும் பிள்ளைகளுடைய படிப்பு அவங்களுக்கு இடம் கிடைக்கணும் ஞானம் வேணும் அல்லது பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும் திருமண காரியம் குழந்தை செல்வம் எதுவோ அதை வந்து தீர்மானிக்கணும் முதல்ல ஆண்டு விட்டே ஜெபிக்கிறதுக்கு முன்னால் இந்த காரியமாக இப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி அப்போ தான் அற்புதம் பெற முடியும் என்ன தனி கூட்டத்தில் ஆண்டு வரையும் என்ன அற்புதம் செய்யுங்க ஆசீர்வாதிங்க நீ பொதுவாக ஜெபிக்கிறனால தான் நிறைய பேர் பெற்றுக்கொள்வதில்லை சரி இப்போ ஒரு பாடல் பார்த்தீங்கல்ல அந்த பாடல் இப்படி இருந்துச்சு உண்மையுள்ள தேவனே என்பதாய் தேவன் உண்மையுள்ளவர் காட் இஸ் ஃபைட்ஃபுல் ஆண்டு ஒரு உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார் நீங்க நம்முடைய தேவனுடைய கூடாரத்துக்கு வந்தீங்கன்னா இந்த ஊழி ஆரம்பித்த நாற்பது வருஷத்தை நினைவு கூறும்படி ஒரு இடத்துல ஜெபிக்கிற கை நாங்கள் வைத்து அந்த வருஷம் குறைத்து வைத்திருக்கிறோம் அதில் பார்த்தீங்கன்னா தேவன் உண்மையுள்ளவர் என்கிற வார்த்தையை எழுதி வச்சிருப்போம் ஏன் அதை எழுதி வச்சிருக்கிறோன்னா இந்த நாற்பது வருஷ ஊழியத்தில் ஆண்டவர் எனக்கு உண்மையுள்ளவராக இருந்தார் என்பதை நினைவு கூறும்படி இப்போ என் ஊழியத்தை திரும்பி பார்த்தா எனக்கு அதுதான் தெரியும் நாற்பத்தைந்து வருஷம் ஆண்டோடைய ஊழியத்தில் இருக்கிறேன் எப்படி இந்த ஊழியம் நடந்தது என்ன நடந்தது எப்படி இதெல்லாம் வந்து யோசித்து பார்த்தா என்னுடைய திறமையோ என்னுடைய பக்தியோ என்னுடைய பரிசுத்தமோ என்னுடைய காரியமோ அல்ல தேவன் உண்மையுள்ளவர் அவர் உண்மையுள்ளவராயிருந்ததுனால இந்த ஆசீர்வாதங்கள் வேறு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு ரொம்ப பிடித்தமான வசனம் அடிக்கடி நான் சொல்லி ஜெபிக்கிற வசனம் ரெண்டு தீமத்தையு ரெண்டாம் அதிகார பதிமூன்றாம் வசனம் நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார் நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் நம்முடைய ஆண்டவர் உண்மை இருக்கிறார் இந்த வசனத்தை ஒரு முறை ஒரு ஊழியக்காரர் எனக்கு சொன்னார் அவருடைய அனுபவத்திலிருந்து இதை சொன்னபோது அது உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது இது ஊழித்தன் ஆரம்ப காலத்திலேயே இந்த வசனத்தை வைத்து அடிக்கடி நான் ஜெபம் பண்ணுவேன் என்றால் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது வாக்கு கொடுத்தார் ஊழியத்திற்கு என்னை ஆண்டவர் அழைத்த போது நான் சொன்ன என்னால் முடியாது மொழி என்னால் ஊழிய செய்துக்கிட முடியாது அதற்கேற்ற திறமையும் இல்லை ஞானமும் இல்லை அதுக்கேற்ற அனுபவமும் இல்லை முக்கியமாக நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன் குறை உள்ளவன் அதனால் என்னால் நிலச்சி நிற்க முடியுமா அப்படின்றத சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு பேசினேன் ஊழியத்துக்கு வந்த பிறகு நான் பின்வாங்கிட்டேன் உங்களை வீட்டு விலகி போயிட்டேன்னா அது உங்களுக்கு அவமானம் எனக்கு ரொம்ப துக்கம் அதை விட நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஆண்டவர் என்னோடு பேசினார் நீ வா நான் உனக்கு பொறுப்பு நான் உன்னை பாதுகாப்பேன் நான் உன்னை நடத்துவேன் கடைசி வரை நான் உன்னை நடத்துவேன் நான் உன்னை விட்டு விட மாட்டேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தார் அந்த வாக்கு தத்தத்தை நான் விசுவாசித்தேன் அந்த வாக்கு கொடுத்த நிமித்தமாகத்தான் நான் ஊழியத்துக்கு என் பண்ணி என் திறமையை வச்சோ எனக்கு இந்த அனுபவம்லாம் இருக்குன்னே இல்லை என்னை அழைத்த ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார் என்ன நடந்தாலும் சரி நான் உன்னை கடைசி வரை தாங்கி நடத்துவேன் என் கையிலேருந்து உன்னை யாரும் பறித்து கொள்ள முடியாது நான் விட்டுவிட மாட்டேன் நான் உனக்கு பொறுப்பு அப்படின்னு கத்தர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார் அந்த வாக்கை நம்பி தான் நான் ஊழியத்துக்கு வந்தேன் இப்போவும் அந்த வாக்கு சொல்லி அடிக்கடி ஜெபித்து தான் நான் முன்னேறி போகிறேன் ஆனால் நானும் என்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க ஆண்டு சில கட்டளைகளை கொடுத்தார் அதற்கு என்னை ஒப்பு கொடுத்தேன் நான் அதில் உண்மையாக இருக்கிறேன்னா அப்படின்னு பார்த்த சில சமயம் தவறிடுறேன் ஜெபிக்கணும் ஆண்டுடைய ஊழியத்தை எப்படி செய்யணும் கத்திரிக்கை எப்படி செய்யணும் பல காரியம் ஒப்பு கொடுக்குறோம்ல அதில் இல்லை சில சமய தடுமாற்றங்கள் செய்ய முடியல அப்போ தான் தேவன் உண்மையுள்ளவர் நான் உண்மையில்லாதவனாக இருந்தாலும் சில சமயம் உண்மையாக நடக்க முடியாவிட்டாலும் அவர் உண்மையுள்ளவராக இருந்து என்னை தாங்கி நடத்துகிறார் அதுதான் உண்மை அதனால் ஆண்டுடைய கிருபை இன்றைக்கு அதுதான் உங்களுக்கும் கூட தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார்ல வாக்குத்தத்தம் பண்ணினவர் இருக்கிறாரே எபிரேயர் பத்து இருபத்தி மூன்றில் சொல்லியிருக்கில்ல அப்போ தேவன் ஒரு வாக்கு கொடுத்துட்டால் அதில் உண்மை இருப்பார் அவர் வாக்கு மாறமாட்டார் சொல் தவறமாட்டார் மனம் மாறமாட்டார் வாக்குத்தத்தை அப்படியே நிறைவேற்றி தருவார் அந்த வாக்குத்தத்தை நான் விசுவாசித்தான் ஊழியத்துக்கு நான் காலை எடுத்து வைத்தேன் அவர் எனக்கு வாக்கு கொடுத்தார் உன்னுடைய தேவைக்காக நாளை தனது கவலைப்படாத அன்றைக்கு உன் தேவை நான் சந்திப்பேன் நீ யாரிடத்துலையும் கேட்க வேண்டியது வராது என்னை நம்பி வான்னு சொன்னார் அப்படி தான் உங்களுக்கு துவப்பு கொடுத்தேன் அப்போ எனக்கு அஞ்சு பைசா வேண்டாம் கூட உங்களே தான் கேட்பேன் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொன்னேன் ஆண்டு சொன்னார் நான் தான் உனக்கு பொறுப்பு என்னை நம்பி வான்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அவர் என்னை கைவிட்டதும் இல்லை வெட்கப்பட விட்டதும் இல்லை அவர் வந்து வாக்கு மறந்து போனதும் இல்லை வாக்கு கொடுத்தபடியே என்னை நடத்துகிறார் அவர் உண்மை உள்ள ஒரு தேவன் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் இன்னைக்கு வரைக்கும் யாரிடத்திலும் போய் நான் வந்து கஷ்டப்படுறேன் சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கிறேன் என்ன நிற்க ஆண்டவர் வைக்கவில்லை என் தேவைகளை சந்திக்கிறார் ஒரு குறையில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார் எத்தனையோ தடுமாற்றங்கள் போராட்டங்கள் சோதனைகள் எல்லாம் வந்த போதிலும் அவர் எனக்கு வாக்கு கொடுத்தபடி என்னை கையை பிடிச்சி அழகாய் நடத்தி கொண்டு போகிறார் யாரிடத்துல என்னை ஆண்டோர் விட்டு கொடுப்பது ஆண்டவர் என்னை அற்புதமாய் நடத்துகிறார் அற்புதமான ஒரு ஆண்டவர் உண்மையுள்ள ஒரு தேவன் அவரை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது அதாவது அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்ற விதத்தில் பார்க்குறோம் வாக்குத்தம்பனினவர் அழைத்தவர் அப்போ என்னை ஊழியத்துக்கு அழைத்தார் உங்களை அழைக்கிறார் மகனை என்னை பின்பற்றி வா மகளை என்னை பின்பற்றி வா நான் உன்னை காத்து கொள்ளுவேன் உன்னை நடத்துவேன் உன்னை ஆசிர்வதிப்பெண்ணே வாக்கு கொடுக்கிறான் ஆண்டவர் ஆபரகாமை அழைத்தார் ஆபரகாமே நான் தேசத்துக்கு வா நான் உன் சந்ததி ஆசீர்வதி பெருக பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் ஆபரக வாக்குத்த விசுவாசித்து வந்தார் தாமதம் ஏற்பட்டது இருபத்தஞ்சி வருஷம் தாமதம் வாக்குத்தத்தம் நிறைவேற சில சமயம் ஆபரகம் கூட சோர்ந்து போனார் அந்த ஆண்டவர் சோர்ந்து போகலை ஆண்டு தைரியப்படுத்தி அவர் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றினார் ஆபிரகாமுக்கு அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுத்தார் இதுதான் நம்ம பார்க்குறோம் சூழ்நிலைகள் எப்படி மாறினாலும் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணிய ஆண்டவர் உண்மையுள்ளவர் அதை நிறைவேற்றுவார் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை நானே உன் பரிகாரி ஆகிய கத்தர் உன்னை சுகமாக்கிற கத்தர்ன்னு சொல்கிறார் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் நான் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் அன்று வாக்கு கொடுத்திருக்கிறார் இந்த வாக்கு தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர் அந்த வாக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார் விசுவாசிக்கிறீங்களா ஆண்டோர் எதிர்பார்க்கிறது ஒன்னே தான் நீ என்னை விசுவாசிக்கிறியா அவரை விசுவாசித்து பின் செல்லுங்க என்னை அழைத்த தேவன் எனக்கு வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர் என்னை கைவிட மாட்டார் அவர் சொன்னதை செய்வார் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கு இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் அதுக்கு தான் இப்போ ஜெபிக்க போகிறோம் உங்களுக்கு ஒரு சுகத்துக்காக விடுதலைக்காக ஆசிர்வாதத்திற்காக இப்போ முதல்ல அவரை விசுவாசிக்கணும் வாக்கு தத்தம் பண்ணின ஆண்டு வரை நான் விசுவாசிக்கிறேன் என்னை அழைத்த தேவனை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விசுவாசத்தை அறிக்கையிடணும் அப்போ தான் அற்புதம் நடக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும் அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறதுனால இன்றைக்கும் அற்புதம் செய்து மகிழ பண்ணுகிறார் அப்போ நமக்கு அற்புதம் செய்து நம்மை மகிழ பண்ண செலுவலை தன்னையே பலியாய் கொடுத்தான் நம்முடைய பாவங்கள் வியாதிகள் சாபங்கள் பிரச்சனைகள் பாடுகள் எல்லாத்தையும் செலுவரை சம்மந்து முடிச்சுட்டார் அது அவருடைய தழும்புகள் அவருடைய தழும்புகளால் நம் குணமாகிறோம் அந்த தழும்புள்ள கரத்தை வைத்த உடனே வியாதி மறைஞ்சிரும் அற்புதமான சுகம் உண்டாகும் அவர் உண்மையுள்ள தேவன் அதனால் விசுவாசத்தோடு எனக்காக மறித்து துவிழுந்தீங்க எனக்காக உங்களுடைய கையில் தழும்புகளெல்லாம் ஏற்றுக்கொண்டீங்க நீங்கள் உண்மையுள்ள தேவன் நாம் விசுவாசிக்கிறேன் இந்த காரியத்தில் இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும் நீங்கள் ஜெபிக்கும் போது அப்படியே அற்புதம் நடக்கும் இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம் ஆயத்தமாக இருக்கீங்களா தீர்மானம் பண்ணிட்டீங்களா எதுக்காக ஜெபிக்கணும் என்ன கேட்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டீங்களா ஆண்டவர் வந்து கேட்குறாங்க உனக்கு என்ன செய்யணும் உனக்கு எதில் அற்புதம் நடக்கணும் எனக்கு இந்த வியாதி எனக்கு சுக வேணும் அதில் நில்லுங்க ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை எனக்கு ஒரு விடுதலை வேணும் அதில் நில்லுங்க எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும் கற்பத்திற்கான வேணும் என்னை நிந்திக்கிறாங்க பரிகசிக்கிறாங்க எனக்கு எதுக்கு ஒரு முடிவு தெரியணும் என் கணவர் ரச்சிக்கப்படணும் என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் அண்டு ஒரு இந்த அற்புதம் இன்றைக்கு எனக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காரியத்தில் உறுதியாக தீர்மானத்தோடு நின்று ஜெபிக்கும்போது அப்படி அற்பதம் நடக்கும் இப்போ ஜெபிக்க போகிறோம் வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைத்து கொள்ளுங்க இப்போ ஆண்டோடைய கரம் தொட்டு உழை குணமாக்கப் போகிறது அவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்க போகிறது காரணம் அவர் உண்மையுள்ள தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார் வியாதியை நான் உணவிட்டு விளக்குவேன் என்று அவர் உண்மையுள்ள தேவன் உங்களை தொட போகிறார் விடுதலை வேணும் இந்த பயம் இந்த குழப்பம் மரண கட்டுகள் இந்த பலவீனம் விசுவாசியில விடுதலை வேணும் தீர்மானமா இருத்தில் கை வைத்து இதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு கேளுங்க பாவம் இந்த மதுபான பழக்கம் வசதிகள் விடுதலை வேணும் அப்படின்னு கேளுங்க இந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு குறிப்பாக கேளுங்க இப்போ ஜெபிக்க போகிறோம் அப்படியே கண்களை மூடி இயேசுவை கண்முன்னால் நிறுத்தி உங்களுக்காக சில பேரை மறித்து உயிர் இயேசு உங்கள் பக்கத்தில் பொழுது வந்திருக்கிறார் அற்புதம் செய்ய கரத்தை நீட்டி விட்டார் இப்போ நீங்கள் ஜோம் என் ஜோம் பண்ணுங்க வாயு தரந்த இயேசுவே என்னை தொடும் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இப்பொழுது உண்டாகட்ட ஒரு அற்புதத்தை செய்யணும்னு கேளுங்க தகப்பனே நீர் உண்மையுள்ள தேவன் வாக்குத்தத்தை பண்ணினவர் உண்மையுள்ளவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர் இந்த மகனை இந்த மகளை நீர் அழைத்திருக்கிறீர் உமக்காக வாழ உம்மை மகிமைப்படுத்த அழைத்திருக்கிறீர் இப்போ அவனுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் தேவையப்பா உண்மையுள்ள ஒரு தேவனே உம்மை விசுவாசித்து வந்து நிற்கிறாங்க ஆண்டவர் ஏசு எனக்கு இதை செய்வார் என்று விசுவாசத்தோடு கேட்கிறாங்க இப்போ நீங்க அற்புதம் செய்யணும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு ஒரு விடுதலை வரட்டும் பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட்டு ஒரு விடுதலை உண்டாகட்டும் பாவ சாபத்தின் வல்லமில் விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக நன்றி சகல வியாதிகளையும் விளக்கி போடுவீராக வியாதியை கொண்டு வருகிற ஆவிகளை கண்டிந்து கொள்கிறேன் உண்மையுள்ள தேவன் நாமத்தினால் எதை கேட்டாலே செய்வேன் என்று சொன்னீரே சொன்னவர் உண்மையுள்ள தேவன் நசுரேனாக நாமத்தில் இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் சுகம் உண்டாகட்டும் வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படட்டும் மரண படுக்கை மாறட்டும் இப்பொழுதே அந்த மரண போராட்டத்தில் இருக்கிற அந்த குடும்பம் விடுதலை அடையட்டும் சாபத்தினால் உண்டான மரண போராட்டங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் இந்த நேரமே உங்களுக்கு சுகம் உண்டாகட்டும் மரண படுக்கை மாறட்டும் வியாதி படுக்கை மாறட்டும் எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில் குழந்தைகளை தொடும் குழந்தைகள் நார்மலாய் மாறும்படி அற்புத மாற்றம் குழந்தைகள் உடைய வலதுகரம் தொடுகிறதற்காய் நன்றி அப்பா பயத்தின் தற்கொலை எண்ணங்கள் சோர்பின் பொருளாத சத்தனுடைய குழந்தை செல்வத்தை அருளி ஆசிர்வதி தருளும் குடும்பத்துக்குள்ளே சமாதானம் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் பிரிவினையின் ஆவிகள் வெல்லகட்டும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு ஐக்கியம் ஒரு மனம் ஒற்றுமை வரட்டும் உடைய கிருகிகள் அழிக்கப்படட்டு நீர் உள்ள தேவ நண்பரை விளங்க பண்ணும் அன்றவர்களுடைய தொழில்களை ஆசீர்வதையும் வருமானத்தை பெருக பண்ணும் வேலை ஆசீர்வதியும் மேல் உயர்வை கொடுத்து ஆசீர்வித்த கனப்படுத்தும் அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலேயும் இன்றைக்கி அற்புதம் நடக்கணும் இன்றைக்கு இப்பொழுதே அற்புதம் நடப்ப இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்ப ராகு அவள் எதிர்பார்க்க அற்புதம் நடப்ப உம்முடைய கரம் தொட்டு விட்டதற்காய் நன்றி அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்தரம் ஒரு அற்புதத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆமை ஆமை பிரியமானவர்களே அன்று ஜெபத்தை கேட்டார் உங்களுக்கு அற்புதம் நடந்து விட்டது நான் விசுவாசிக்கிறேன் உண்மையுள்ள தேவன் அற்புதம் செய்துட்டார் சோதித்த பாருங்க எளிமையை நடங்க வியாதியை தேடி பாருங்க அங்க இல்லை சுகமாயிட்டீங்க பிரசாசன் கட்ட அறுக்கப்பட்டு விட்டு தடைகள் மாறிவிட்டது காரிய வாய்க்கும் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறார் இந்த மாற்றத்தை பார்ப்பீங்க நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை எனக்கும் தெரியப்படுத்துங்க நான் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவேன் இந்த வாக்கு சொல்லி துதித்து கொண்டே இருங்க தேவனே நிர் உண்மை உள்ளவர் அதற்காய் ஸ்தோத்திரம் நீ துதித்து கொண்டே இருங்க தொடர்ந்து அற்புதங்களை தினந்தோறும் காண்பீங்க இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன் அன்பார்ந்தவர்களே இந்நிகழ்ச்சி உங்களுக்கு மெய்யாகவே ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள் மீண்டும் மற்றொரு அற்புதத்தின் நேரம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் அதுவரை தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக ஆமே For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Tutukuri District, 628 -211. Our phone number 04639 three five three five three five Info at Jesusredeems .org. Our website www dot God bless you